அஸ்ஸலாமு அலைக்கும். முக்கிய வெதர் ரிப்போர்ட். இன்று மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. இன்று முதல் வரும் 6ஆம் தேதி முடிய வெப்ப அனல் காற்று இருக்கும். அதற்கு மட்டும் முன்னெச்சரிக்கை தேவை. தேவையில்லாமல் வெளியே சுற்றுவது தவிர்க்கவும். அல்ஹம்துலில்லா, பேர்ணம்பட்டு நகரில் வெயில் அதிகமாக இருக்கும் நேரத்தில் அப்படி யாரும் சுற்றுவதாக தெரியவில்லை. இருப்பினும் முன்னெச்சரிக்கை தேவை. குழந்தைகள் வெளியே விடாமல் வீட்டுக்குள் விளையாடினாலும் அவர்களுக்கு தாகம் இல்லாவிட்டாலும் இடையே இடையே தண்ணீர் அதிகமாக குடிக்க கொடுக்கவும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியோர்கள் வெளியே செல்லுவது தவிர்க்கவும். மருத்துவமனை அல்லது அவசர வேலை இருந்து வெளியே செல்வதாக இருந்தால் கருப்பு நிறம் கொண்ட குடையை தவிர்த்து வெள்ளை நிறம் குடை அல்லது வண்ணம் நிறைந்த குடை எடுத்து செல்லுவது நல்லது. இன்னும் 6 நாட்களுக்கு வெப்ப அலை, பிறகு பரவலான இடி மழை கொடுக்க உள்ளது. அதுவரை வெப்பம் அதிகமாகவே இருக்க வாய்ப்பு. இதை கவனத்தில் கொண்டு எல்லோரும் நடந்து கொண்டால் நன்றாக இருக்கும். வெப்பத்தில் நம்முடைய குழந்தைகளை குறிப்பாக காப்பாற்ற வேண்டும். இது மிகவும் அவசியம். நன்றி. அஸ்ஸலாம்.